நீங்கள் நேரடி விற்பனை, முதலீட்டு திட்டங்கள் அல்லது கிரிப்டோ வட்டத்தில் இருந்தீர்களா? வெற்றி பெற்றீர்களா?
ஒரு புதிய தளத்தை உருவாக்கும் போது அது எப்போதும் உற்சாகமாகவும் நம்பிக்கையுடன் உணரப்படுகிறது. ஆனால் விரைவில் தளம் பணம் எடுக்க முடியாது, பின்னர் மூடுகிறது. மீண்டும் எல்லாம் தொடங்க வேண்டும். அடுத்ததை தேடி அது மீண்டும் வீழ்கிறது. நீங்கள் மீண்டும் தொடங்க வேண்டும். இது முடிவில்லாத கொடூரமான சுழற்சி. வரலாறு மீண்டும் மீண்டும் நிகழ்கிறது.
ஒரு தளம் வீழ்ந்தால் நீங்கள் முதலீட்டாளர்களால் கடனுக்காக தேடப்படுகிறீர்கள். நீங்கள் சோர்வாக இருக்கிறீர்களா? அந்த அடித்தளம் இல்லாமல் தளங்களை உருவாக்குவதில் சோர்வாக இருக்கிறீர்களா?
CryptoPay99 உலகளாவிய பிளாக்செயின் பணம் செலுத்தும் வணிகம். குறுகிய பெயர் C99 வணிகம்.
தயாரிப்பு அடிப்படையிலான வணிகங்கள் நீண்ட காலமாக இருக்கலாம். முதலீட்டு திட்டங்கள் விரைவாகவும் பெரியதாகவும் சம்பாதிக்கின்றன, ஆனால் நீண்ட காலமாக இருக்காது.
C99 ROI திட்டம் அல்ல, பணம் விளையாட்டு அல்ல. C99 அதிகமாக செலுத்தப்படவில்லை, குழுக்கள் இல்லை, எப்போது வீழ்ச்சி அடையாது.
C99 என்பது மண் முக்கால் உள்ள ஓய்விடம் போல.
C99 வணிகத்தில் பங்குதாரர்கள் 6 வருமான ஓரைகளில் இருந்து சம்பாதிக்கலாம்.
போனஸ் அமைப்பில் இருந்து வருமானம்.
C99 நாணயத்தின் மதிப்பீட்டில் இருந்து வருமானம், வர்த்தகத்தில் இருந்து வருமானம், பான்கேக் பரிமாற்றத்தில் வரி, வர்த்தக பிரான்சைஸில் இருந்து வருமானம், வர்த்தக தள்ளுபடிகள் அல்லது மீட்டெடுக்கும் கமிஷன்களில் இருந்து வருமானம் உட்பட ஆடை, உணவு, வீடு, போக்குவரத்து, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு தொழில்களில் இருந்து வருமானம்.
மேலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பொறுப்பாக செயல்படுங்கள். C99 வணிகத்தை கற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு புதிய அத்தியாயம் திறக்க உதவுவோம்.